ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா கோயமுத்தூர் கோஸ் மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் கடையில் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் கோஸ் மல்லி செய்கிறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். தண்ணியில் போட்டு கால் கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கு தேவையான அளவுக்கு போட்டு வச்சுருக்குறோம். அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்குறோம். இது ஊறட்டும். ஜீரகம் கொஞ்சம் தாளிப்புக்கு, இது வரமிளகாய் தாளிப்புக்கு, இந்த பூண்டு வந்து இடித்து வச்சுருக்குறோம், இதுவும் தாளிப்புக்கு. கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம், இதுவும் தாளிப்புக்கு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்ச இந்த கத்திரிக்காயை நம்ம ஒரு சின்ன குக்கர் எடுத்து இதில் போ சேர்த்துக்கலாம். பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த தக்காளி, மஞ்சள், உப்பு கொஞ்சம் எடுத்து வச்ச எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஐம்பது மில்லி தண்ணி அந்த மாதிரி தான் ஊற்றிருக்கிறேன். இதை வந்து இப்போ மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சோம்னா நல்லா வெந்துடும். வாங்க, நம்மளோட கோஸ் மல்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெந்துருச்சு. நம்ம வாங்க மத்தில் கடைஞ்சிக்கலாம். அதை நம்மளோட கோஸ் மல்லிக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போடக்கூடாது. பூண்டு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு.
பூண்டு நல்லா செவக்கட்டும். பூண்டு செவந்துருச்சு. நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா வெடிக்க விடணும். இப்போ ஜீரகம் வெடிச்சிருச்சு. மிளகா போட்டுக்கலாம். மிளகாயும் நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட கோஸ் மல்லி போட்டுக்கலாம். கடைஞ்சி வச்சதை போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச புளியை தண்ணி கரைச்சி வச்சுருக்குறோம். கம்மியாக தான் இது பண்ணோம். எதுக்குன்னா புளிக்காமல் இருக்கிறதுக்காக போடுறோம். இது ரெண்டு நாள் ஆனால் கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் கொதிச்சதையும் நம்ம எடுத்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம், இதுலேயே சரியாக இருக்குது. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிக்க விட்டு நம்ம அடுப்புலேருந்தே எடுத்துக்கலாம், இறக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தோசை, இட்லி, ராகி களி, கம்பு, கம்பு சோறு ஆக்குறோம்ல, அதுக்கு எல்லா சாப்பாட்டுக்குமே, வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோஸ் மல்லிங்கிறது கத்திரிக்காய் கடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு தகவலோடு வரேன். நன்றி.